வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். மன் கி பாத் நிகழ்ச்சியில் இடம்பெறும் கருத்துக்களை ஊடகங்கள் இயக்கமாக மாற்றியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாளை மறுநாள் தேர்தல் நடைபெறவுள்ள நாற்பது தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தமிழகத்தில் திரு செந்தில் பாலாஜி, டாக்டர் கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோர் இன்று பிற்பகல் அமைச்சர்களாக பதவியேற்கின்றனர். நேபாளத்தில் மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மன் கி பாத் நிகழ்ச்சியில் இடம்பெறும் கருத்துக்களை ஊடகங்கள் இயக்கமாக மாற்றியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார். இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்காக தூர்தர்ஷன், பிரசார் பாரதி மற்றும் அகில இந்திய வானொலியில் தொடர்புடைய அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, நான் இன்று தூர்தர்ஷன், பிரசார் பாரதி மற்றும் ஆல் இண்டியா ரேடியோவோடு தொடர்புடைய அனைவரையும் பாராட்டுகிறேன். இவர்களுடைய தீவிரமான முயற்சிகள் காரணமாகவே மனதின் குரலின் இந்த மகத்துவம் நிறைந்த கட்டத்தை நாம் எட்ட முடிந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை காட்சிப்படுத்தி வரும் பல்வேறு தொலைக்காட்சி சேனல்கள், மண்டல தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கும் நான் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மனதின் குரல் வாயிலாக நாம் எந்த பிரச்சனைகளை எழுப்பினோமோ, ஊடக நிறுவனங்கள் இவற்றை ஒரு இயக்கமாகவே மாற்றினார்கள். நான் அச்சு ஊடகத்திற்கும் என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். இவர்கள் இதனை வீடுகள் தோறும் கொண்டு சேர்த்திருக்கின்றார்கள். அதே போல யூடியூபர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். இவர்கள்தாம் மனதின் குரல் தொடர்பாக பல நிகழ்ச்சிகளை வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை இருபத்தி இரண்டு மொழிகளோடு கூடவே பனிரெண்டு அயல்நாட்டு மொழிகளிலும் கேட்க முடிகிறது. தங்களுடைய பிராந்திய மொழியிலே மனதின் குரலை கேட்பதாக மக்கள் என்னிடத்திலே கூறும் போது எனக்கு மிக உவப்பாக இருக்கிறது. மனதின் குரல் நிகழ்ச்சியை ஆதாரமாகக் கொண்ட ஒரு வினாவிடை போட்டி நடைபெற்று வருவது உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். இதிலே யார் வேண்டுமானாலும் பங்கெடுத்துக் கொள்ளலாம். My gov dot in தளத்திற்குச் சென்று நீங்கள் இந்த போட்டியில் பங்கெடுக்கலாம்.
நீர் சேமிப்பின் அவசியத்தை மழைக்காலம் நமக்கு அறிவுறுத்துவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, கடந்த சில வாரங்களாகவே தேசத்தின் பல்வேறு பாகங்களில் கடும் மழை பெய்து வருகிறது. நீர் சேமிப்பு எத்தனை மகத்துவம் வாய்ந்தது, நீரை சேமித்து வைப்பது எத்தனை அவசியமானது என்பதை இந்த மழைக்காலம் நமக்கு அறிவுறுத்துகிறது. மழைக்கால நாட்களில் சேமிக்கப்படும் நீரானது நீர் தட்டுப்பாடு மாதங்களில் மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. இதுதான் கேட்ச் the rain, மழை நீரை சேமிப்போம் போன்ற இயக்கங்களின் உணர்வாகும்.
தூய்மை இந்தியா இயக்கம் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்தார். அன்னையின் பெயரில் ஒரு மரம் இயக்கத்தில் அனைத்து தரப்பினரும் ஆர்வத்துடன் பங்கேற்று வருவதாக திரு நரேந்திர மோடி கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, நமது உறுதிப்பாடும் சமூக பங்களிப்பும் சங்கமிக்கும் போது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அற்புதமான விளைவுகள் மலர்கின்றன. இதற்கான புத்தம்புது எடுத்துக்காட்டு தான் அன்னையின் பெயரில் ஓர் மரம். இந்த இயக்கம் அற்புதமான இயக்கமாக மிளிர்ந்திருக்கிறது. மக்களின் பங்களிப்புக்கான இப்படிப்பட்டதொரு எடுத்துக்காட்டு உள்ளபடியே உத்வேகம் தரவல்லது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாக தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் தேசத்தின் அனைத்து மூலைகளிலும் இருக்கும் மக்களின் பங்களிப்பின் துணையோடு ஒரு அதிசயத்தை நிகழ்த்திக் காட்டியிருக்கிறது. உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தானம், தெலங்கானா மாநிலங்கள் இலக்கிற்கும் விஞ்சிய எண்ணிக்கையில் மரங்களை நட்டு சாதனைகளை படைத்திருக்கின்றன. இந்த இயக்கத்தின்படி உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி ஆறு கோடிக்கும் மேற்பட்ட மரங்களும், குஜராத்தில் பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட மரங்களும், ராஜஸ்தானத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் ஆறு கோடிக்கும் அதிகமான மரங்களும் நடப்பட்டிருக்கின்றன. தேசத்தின் ஆயிரக்கணக்கான பள்ளிகளும் கூட இந்த இயக்கத்தில் விறுவிறுப்பாக கலந்து கொண்டன.
தமிழகத்தின் மதுரையைச் சேர்ந்த சுபஸ்ரீ ஏற்படுத்தியுள்ள மூலிகை பூங்காவானது நமது கடந்த காலத்தை வருங்காலத்தோடு இணைப்பதாக பிரதமர் கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, நமதருகே இருப்போர் சிலர் பேரிடர் காலங்களில் தங்கள் பொறுமையை இழப்பதில்லை, மாறாக அதிலிருந்து கற்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணின் பெயர் சுபஸ்ரீ. இவர் தனது முயற்சியின் துணையால் கடினமான மற்றும் மிகவும் பயனுள்ள மூலிகைகளால் ஒரு அற்புதமான பூங்காவை உருவாக்கியிருக்கிறார். இவர் தமிழ்நாட்டின் மதுரையில் வசிப்பவர். இவர் தொழில் ரீதியாக ஆசிரியையாக இருந்தாலும் மருத்துவத் தாவரங்களின் பால் இவருக்கு அலாதியான பிரியம் இருக்கிறது. இவருடைய இந்த ஈடுபாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் தொடங்கியது. ஒருமுறை இவருடைய தந்தையாரை நச்சுப்பாம்பு ஒன்று தீண்டிய போது பாரம்பரியமான மூலிகைகள் தாவரங்களைக் கொண்டு உடல்நலம் மீட்சி பெறுவதில் உதவிகரமாக இருந்தது. இந்த சம்பவத்திற்குப் பிறகு பாரம்பரியமான மருத்துவ தாவரங்களைப் பற்றிய தேடலை தொடக்கினார் இவர். இன்று மதுரையின் வரிச்சியூர் கிராமத்தில் இருக்கும் இவருடைய வித்தியாசமான மூலிகை பூங்காவிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகைச் செடிகள் இருக்கின்றன. சுபஸ்ரீ அவர்கள் பல நூறு ஆண்டுகள் நமது கலாச்சாரத்தின் அங்கமாக விளங்கும் பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய மூலிகை பூங்காவானது நமது கடந்த காலத்தை வருங்காலத்தோடு இணைக்கிறது. அவருக்கு நம்முடைய பல பல நல்வாழ்த்துக்கள்.
பண்டிகை காலங்களில் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கமளிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வரும் நாட்களில் பண்டிகை காலம் தொடங்கவுள்ளதை சுட்டிக்காட்டி நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது.
இதற்கிடையே மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் தம்மை பற்றி குறிப்பிட்டு பேசியது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று மதுரையைச் சேர்ந்த ஆசிரியை திருமதி சுபஸ்ரீ எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் மனதின் குரல் இந்திய தேசத்தின் பாரம்பரியத்தை பறைசாற்றக்கூடிய மதுரை மாநகரை சேர்ந்த தமிழாசிரியையான மூலிகை தேடலை பற்றி பதிவு செய்தது எனக்கு மிக பெரும் அங்கீகாரமாக நான் கருதுகிறேன். முதலில் அவருக்கு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எங்கோ ஒரு இடத்தில் இருந்த என்னை இந்தியாவில் உள்ள நூத்தி இருபது கோடிக்கும் மேல் உள்ள இதயங்களிடம் என்னை கொண்டு சேர்த்தது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. நமது நாட்டை தாய்நாடு என்றும் நமது மொழியை தாய்மொழி என்றும் அழைக்கும் நாம் இன்று நமது தாயின் பெயராலே நம்மையும் மனித மனங்களையும் மகிழ்விக்கவும் மறைந்து வரும் மரங்களையும் மூலிகை தாவரங்களையும் தேடி தேடி கண்டறிந்தும் நட்டு வைத்து பராமரித்து வருகிறேன். என்னுடைய தாயின் நினைவை இந்த தாவரங்கள் நினைவுபடுத்துகின்றன. தாயின் தாலாட்டில் மகிழ்ந்த நான் தாவரங்களின் நினைவில் கிளையில் அமரும் பறவைகளின் பாடல் ஒலியை தாலாட்டாக நினைத்து மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு மட்டுமல்லாது பள்ளி மாணவர்களுக்கும் மருத்துவ மாணவர்களுக்காகவும் இயற்கை ஆர்வலர்களுக்காகவும் என்னுடைய மூலிகை தேடலை இந்த நேரத்தில் சமர்ப்பிக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாளை மறுநாள் தேர்தல் நடைபெறவுள்ள நாற்பது தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. ஜம்மு மண்டலத்தில் இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் காஷ்மீர் மண்டலத்தில் பதினாறு தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கு தேவையான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வாக்கு எண்ணிக்கை வரும் எட்டாம் தேதி மேற்கொள்ளப்படும். தமிழக அமைச்சரவை மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டுள்ளார். திரு செந்தில் பாலாஜி, டாக்டர் கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோர் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அமைச்சரவையிலிருந்து திரு மனோ தங்கராஜ், திரு செஞ்சி மஸ்தான், திரு கே ராமச்சந்திரன் ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். புதிய அமைச்சர்கள் மூவரும் இன்று பிற்பகல் பதவியேற்றுக் கொள்கின்றனர். சிலரது இலாக்காக்களும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. உலக இதய தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி மாரடைப்பு உள்ளிட்ட இதய நோய்களை தடுப்பது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. சோமாலியாவில் நேரிட்ட இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவங்களில் ஆறு பேர் உயிரிழந்தனர், பத்து பேர் காயமடைந்தனர். மொகாதிஷு மற்றும் ஷெபாலே பகுதிகளில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நேரிட்டதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். நேபாளத்தில் மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக கடந்த மூன்று நாட்களில் மட்டும் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்றி ஒன்றாக அதிகரித்துள்ளது. நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காத்மாண்டு பகுதியில் மட்டும் நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர்.
உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் கனாக் வெண்கலப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மன் கி பாத் நிகழ்ச்சியில் இடம்பெறும் கருத்துக்களை ஊடகங்கள் இயக்கமாக மாற்றியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாளை மறுநாள் தேர்தல் நடைபெறவுள்ள நாற்பது தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தமிழகத்தில் திரு செந்தில் பாலாஜி, டாக்டர் கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோர் இன்று பிற்பகல் அமைச்சர்களாக பதவியேற்கின்றனர். நேபாளத்தில் மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.